சிம்பிளாக ஈஸியாக ஒரு கப் அரிசி மாவு வச்சு அருமையான ஸ்னாக்ஸ் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹெல்த்தியான breakfast இல்லை டின்னர்னு சொல்லலாம். இது ஸ்டீம் பண்ணுறதுனால ஆயிலெல்லாம் எதுவுமே தேவைப்படாது. உங்களுக்கு காலையில் ரெடி பண்ணால் இது நைட்டு வரைக்குமே நல்லா பஞ்சு போல் சூப்பராக இருக்கும். இது ganesh chaturthi க்கு மட்டும் இல்லாமல் நீங்கள் எல்லா டைமுமே செஞ்சு சாப்பிட்லாம். நம்ம ஆயிலில் எப்போவுமே ஃப்ரை பண்ணி சாப்பிட்றதுக்கு இது மாதிரி செய்கிறது நல்லது. இதுக்கு கிட்டத்தட்ட ஒரு கப் தேங்காய் எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை. இப்படி ரோஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா kolukattai அடுத்த நாள் கூட நல்லாயிருக்கும். வெல்லம், அதுக்கப்புறம் முந்திரி, திராட்சை நீங்கள் எது வேணாலும் போட்டுக்கலாம். வெல்லம் வந்து டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. உங்களுக்கு நிறைய வெல்லம் பிடிக்குன்னா ஒரு கப் வெல்லம் கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது பாதாம், ஏலக்காய் பொடி, கொஞ்சம் நெய் போட்டுட்டு கொஞ்சம் திக்காக வரைக்கும் நான் மிக்ஸ் பண்ணுறேன். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஃபில்லிங். ஃபில்லிங் வந்து ஸ்வீட், காரம் எது வேணாலும் நீங்கள் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து தேங்காய் மட்டும்தான் வைக்கணும்னு அவசியம் இல்லை. கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு எதில் வேணாலும் நீங்கள் பண்ணலாம், நல்லாயிருக்கும். ஈவன் கேரட் கூட உங்களுக்கு நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் ஆற வச்சுட்டு தேவையான அளவு பால்ஸாக பிடிச்சி நம்ம ரெடி பண்ணி வச்சிடணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஓவராக குக் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ட்ரை ஆகிடும். அப்படி ஆகும்போது நீங்கள் பர்ஃபி மாதிரி கூட செட் பண்ணிடலாம். இன்கேஸ் உங்களுக்கு இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ண டைம் இல்லை அப்படின்னா ஒரு கப் தேங்காய், அதுக்கப்புறம் சுகர், ஏலக்காய் மட்டும் போட்டுட்டு இதை பண்ணலாம். ஸோ நிறைய ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு இருக்குது. இதில் வந்து நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்கும். இந்த பால் அப்படிங்கிறது ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும். இப்போ தண்ணியை கொதிக்க வச்சு வச்சுருக்கோம். ஒரு கப் அரிசி மாவு போட்டு கொஞ்சம் நெய், கொஞ்சம் உப்பு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த கொதிக்கிற தண்ணியை ஊற்றிட்டு நம்ம வந்து நல்ல ஒரு செமி சாஃப்ட் டோ மாதிரி கொண்டு வரணும். இந்த டோ வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரன்னியாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது. அதனால கிராஜுவலாக ஆட் பண்ணுங்கள். ஒரு கப் அரிசி மாவுக்கு கிட்டத்தட்ட ஒன்றே கால் கப் தேவைப்படும். ஒரு சில அரிசி மாவு பொறுத்து ஒன்றுக்கு ஒரு கப் கூட தேவைப்படும். ஸோ அதனால் நீங்கள் பார்த்துக்கணும். அதை மூடி நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சதுக்கப்புறமா நம்ம கையில் பிசைஞ்சிக்கலாம். இந்த ஸ்டேஜில் தேவைப்பட்டதுன்னா கொஞ்சம் நார்மல் வாட்டரே வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு நல்லா வந்து கட்டி இல்லாமல் பிசைஞ்சு எடுத்துக்கணும். இது வந்து ரொம்ப முக்கியம். அப்படி உங்களுக்கு வந்து கட்டி இருந்துச்சு, மாவு கொஞ்சம் தென்பட்டுச்சு அப்படின்னா நம்ம அதை வேக வைக்கும்போது திட்டு திட்டாக இருக்கும். அதுக்காக தான் எப்போவுமே மாவை பிசைஞ்சுக்கணும்னு சொல்லுவோம். இதிலே நீங்கள் சப்பாத்தி எல்லாம் போடலாம். கேரளாவில் வந்து பத்திரின்னு சொல்லுவாங்க, அது கூட இதில் பண்ணலாம்.
இப்போது தேவையான அளவு பால்ஸாக பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு சின்னதாகவோ பெருசாகவோ நீங்கள் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டு மெத்தடில் தேய்க்கிறது காமிச்சிருக்கேன். ஒன்று ட்ரெடிஷ்னல் மெத்தடில் நம்ம கையிலேயே வந்து ஃப்ளாட்டன் பண்ணுவோம். இன்னொன்று வந்து வாழலை மேலே மாவு வச்சுட்டு ஏதாவது ஒரு சின்ன ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு ப்ரெஷர் கொடுத்தீங்க அப்படின்னா அது வந்து ஈஸியாக ஃப்ளாட்டாக வந்துடும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் எண்ணெயை கையில் தடவிட்டு ஒரு கப் மாதிரி ஷேப்பில் நம்ம பண்ணிக்கணும். உங்களுக்கு வந்து இது பெரிய டைமெல்லாம் ஆகாது. கிட்டத்தட்ட ஃபிஃப்டி செகண்ட்குள்ளே நம்ம இதை முடிச்சிடலாம். இதில் தான் இந்த ஃபில்லிங் வைக்க போகிறோம். ஃபில்லிங் வச்சுட்டு நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் பண்ணலாம். ரவுண்டோ ஓவல் ஷேப்லேயோ எது வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். இதை வந்து சீல் பண்ணுறதுங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த உள்ளே இருக்கிற ஃபில்லிங் வெளியே வந்து வராத மாதிரி சீல் பண்ணி திரும்ப வந்து நல்லா உருண்டையாக பிடிச்சிக்கணும். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ராகி, கம்பு, திணை எல்லாத்துலேயுமே நீங்கள் பண்ணலாம். நான் ஏற்கனவே ராகியில் வீடியோ போட்டிருக்கேன் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு. இப்படி பிடிச்சதுக்கப்புறமா நான் நெக்ஸ்ட்டு வந்து பாருங்கள், ஒரு பிகினர்ஸ்க்காக தான் சொல்கிறேன், ஈஸியாக எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு. நீங்கள் ஆயில் தடவிட்டீங்க அப்படின்னா மேலே வந்து ட்ரை ஆகாது, அதாவது அவுட்டர் லேயர். அதே மாதிரி ஈஸியாகவும் நான் பண்ணிக்கலாம். நம்ம அரிசி மாவில் பண்ணுறதுனால லைட்டாக உடையும், ஆனால் அதெல்லாம் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. உங்களுக்கு எந்த அளவுக்கு தின்னாக வேணுமோ அந்தளவுக்கு கூட நம்ம பண்ணிக்கலாம். இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டீம் பண்ணலாம். இல்லை அப்படின்னா நம்ம ஒரு தோசைக்கல்லில் கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு கொஞ்சம் தட் கொஞ்சம் தட்டையாக்கிட்டு அதில் போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா ரெண்டு பக்கம் சைடும் கிறிஸ்பியாக வந்துடும். ஏன்னா ஏற்கனவே மாவு வெந்துருச்சு, அதனால ரொம்ப நேரம் நம்ம வேக வைக்கணும்னு ரோஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த மெத்தட் வந்து சைனா, ஜப்பான் எல்லா டைம் எல்லா இடத்துலையுமே பண்ணுவாங்க. அதாவது ரைஸில் பேன்கேக் மாதிரி பண்ணுவாங்க. ஸோ மூணாவது இந்த மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியானது. ஜஸ்ட்டு ஒரே ஒரு ப்ரெஷர் மட்டும்தான், அவ்வளோதான். அது வந்து ஈஸியாக ஃப்ளாட்டாக வந்துடும். நம்ம கையில் வந்து ஷேப் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது வந்து பிகினர்ஸ்க்காக. இதில் ஃபில்லிங் வச்சுட்டு நம்ம வந்து ஷேப் பண்ணிக்கலாம். இது வந்து ஹாஃப் மூன் ஷேப்பில், அதாவது அரை நிலா வடிவில் கூட நீங்கள் பண்ணலாம். திரும்ப வெளியே தெரியாத மாதிரி நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இதை வந்து நம்ம வேக வைக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் போட்டு பண்ணிங்கனாலும் ஷைனிங்காக வந்துடும், அதாவது அவுட்டர் லேயர். இது வந்து அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்தால் போதும். ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. மீடியம் ஃப்ளேம் வச்சு ஃபைவ் டு எயிட் மினிட்ஸ் பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். சூடாக சாப்பிடும்போதும் சரி, ஆறி சாப்பிட்டாலும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக ஸ்கூலுக்கு கூட கொடுத்து விடலாம்.
இதில் வந்து நல்லா பாலை காய வச்சு இந்த பாலில் போட்டு கூட நீங்கள் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே டூ தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட்ங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட eight thousand recipes step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.